ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்புக்குரியவர்களே, நீங்கள் யாவரும் நலமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஐயையோ, முடிஞ்சு போச்சே முடிஞ்சு போச்சே, நாளைக்கு கடங்காரன் வந்து நிற்பானே, கொடுக்கலன்னா ஒன்றும் செய்ய முடியாதே, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஒரு தாயார் புலம்பிட்டே இருந்தாங்க. என்னடா பண்ணுறது, எல்லார்கிட்டையும் கேட்டு பார்த்தாச்சு, எல்லாரும் கை விரிச்சிட்டாங்க, யாருமே எனக்கு உதவி செய்யறதுக்கு இல்லை, அப்போ நான் என்னதான் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு தூக்கு போட்டு செத்துற வேண்டியதுதான், இனிமேல் வேற வழியே இல்லை, நமக்கு யாருமே உதவி செய்ய போறது இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல தான் டிவியில ஒரு வார்த்தை வெளியில வருது, கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார்ன்னு சொல்லி. உடனே அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, கர்த்தர் எனக்காக எல்லாத்தையும் செய்துருவாரா, அது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு முழங்கால் படிட்டு, ஏசப்பா நீங்க எனக்காக எல்லாத்தையும் செய்து முடிக்கிறது உண்மைனா நாளைக்கு கடங்காரங்க வந்து எல்லாத்தையும் அடிச்சு உடச்சி எடுத்துட்டு போறாங்க, என்னால இதை தாங்கவே முடியாது, நான் இன்னைக்கு சூசைட் பண்ணி, அதாவது தற்கொலை பண்ணி இறந்துடலான்னு நான் முடிவு எடுத்திருந்தேன். ஆனா இந்த டிவியில கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு சொல்றாங்க, நீர் உண்மையிலே அப்படி எனக்காக எல்லாத்தையும் செய்து முடிக்கிறதா இருந்தா இந்த கடங்காரங்ககிட்ட இருந்து என்னைய காப்பாத்துங்கன்னு அவங்க சொல்லிட்டாங்க. சரிங்களா? இப்படி அவங்க சொல்லி ஜெபம் பண்ணிட்டு, நான் நாளைக்கு இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வந்துடணும், அப்படி நான் வரலன்னா கட்டாயம் நான் செத்துருவேன், என் மரணத்தை யாராலையும் தடுக்க முடியாதுன்ட்டு இருந்தாங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பாருங்கிற அந்த வார்த்தை உண்மை உள்ளது, ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. மனுஷங்க கூட இன்னைக்கு தரேன்னு சொல்லுவாங்க, நாளைக்கு தரமாட்டாங்க. ஆனா கர்த்தர் அப்படி கிடையாது. அவர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது. பிரியமானவர்களே, அவர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது. அவர் உங்களுக்கு ஒண்ணு தாரேன்னு சொல்லிட்டாருன்னா அவர் தந்துருவார். சரியா? அப்போ இவங்களும் என்ன செய்யறாங்க, ஜெபம் பண்றாங்க. ஏசப்பா என்னை எப்படியாவது என்னை காப்பாத்துங்கப்பா, நாளைக்கு எனக்கு இந்த வழியை விட்டுருங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு படுத்துட்டாங்க. ஓகேவா? அப்போ அவங்களுக்கு எல்ஐசி பாலிசியில பல லட்சம் ரூபாய் கிடைக்க வேண்டியது இவங்களுக்கு அது தெரியல. அவங்க அப்ப போட்டது பல வருஷத்துக்கு முன்பாக இவங்களுக்கு ஒரு பணம் வந்தது. அப்போ 1 லட்சம் ரூபாய் அவங்க போட்டு வச்சிருக்காங்க 10 வருஷத்துக்கு டெபாசிட்டா. இந்த 10 வருடம் கழித்து அந்த பணம் இத்தனை லட்சமா அது வரும்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா அதை போட்டுட்டு அதை குறித்து யோசனைலாம் மறந்துட்டாங்க. சரிங்களா? அப்போ இவங்க அப்படியே படுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த கனவுல அந்த எல்ஐசி பாலிசியோட புக்கு வந்து அவங்களுக்கு தெரியுது. உடனே யோசிக்கிறாங்க, ஆமால ஒரு 1 லட்சம் நம்ம போட்டோம்ல பல வருஷத்துக்கு முன்னால, நம்ம இன்னைக்கு கேட்டு பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அன்னைக்கு ராத்திரியே தூங்கிட்டாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே முதல் வேலையா அவரை பார்த்து, சார் நான் எல்ஐசி பாலிசி போட்டு பல வருஷம் ஆயிட்டு 1 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணியிருந்தேன், அதை 10 வருஷத்துக்குன்னு பண்ணியிருந்தேன், எனக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொன்ன உடனே அவர் பார்த்தா எவ்வளோ கடனை அவங்க அடைக்கணுமோ அந்த அளவுக்கு அவ்வளோ பணம் அவங்களுக்கு சேர்ந்துருந்துச்சு. உடனடியாக அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து அந்த கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்காங்க. ஹல்லேலூயா. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து நெக் ஆஃப் the moment அப்படின்னு சொல்லுவாங்க. இனி வேற வழியே இல்லை, இனி நான் சாகத்தான் செய்யணும் அப்படிங்கிற அந்த மூமெண்ட் அது இல்லையா? அதுல எல்லாருமே அந்த மூமெண்ட்டை கடந்து தான் வந்திருப்போம். சொல்ல முடியாது. நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது நான் ஏன் இந்த பிரச்சனையோட உயிரோடு இருக்கணும், நான் செத்துடணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். நான் செத்துடணும், ஆனா சாகுறதுக்கு பயம். அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா நம்ம ஏசப்பாவை அறிஞ்சிக்கிட்டோம் இல்லையா, நம்ம செத்து போயிட்டோம்னா நரகத்துக்கு போயிடுவோம் இல்லையா? அதனால அதுக்கும் நமக்கு என்ன செய்யுது, பயமா இருக்கு. நான் என்ன செய்யறது ஆண்டவரே, சாகவும் முடியல வாழவும் முடியல, நான் என்ன பண்றது அப்படின்னு முடிக்கிறோம். புரியுதா? அந்த கடைசி மூமெண்ட்டு. சரி, ஒரு சிறிய ஒரு கதை உங்களுக்கு சொல்லான்ட்டு இருக்கேன். ஒரு கம்பெனியில ஆர்டர் ஒன்று வாங்கிட்டாங்க. அதை இன்னைக்கு நைட்டோட நைட்டா அந்த ஆர்டரை அவங்க கொடுத்தாகணும், சரிங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில அவங்க பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. லேபர்ஸ் எல்லாரும் சேர்ந்து பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நைட்டோட நைட்டா அதை வந்து பேக்கப் பண்ணி அனுப்பி ஆகணும் அந்த ஆர்டரை. ஓகேயா? இதுதான் டீலு. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது மத்தியான நேரத்துல சரியா அந்த மிஷின் ரிப்பேர் ஆயிட்டு. இது அந்த மேனேஜருக்கு சொல்றாங்க, சார் நம்ம மிஷின் வந்து ரிப்பேர் ஆயிட்டு என்ன நடந்துச்சுன்னே தெரியல, நம்ம நைட்டுக்குள்ள ஆர்டர் வந்து கொடுக்க முடியாது, ஸோ ஆர்டரை கேன்சல் பண்ணுங்கங்க. இது பல லட்சம் ரூபாய் ஆர்டர், இது நம்ம கேன்சல் பண்ணோம்னா அடுத்து எந்த கம்பெனியும் நம்மளை மதிக்கவே மாட்டாங்க, நம்மளை நம்பி எந்த ஆர்டரும் கொடுக்கவே மாட்டாங்க. நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, எப்படி ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி இவர் ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காரு. ஓகேவா? அந்த வேதனையில ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்றாரு. ஐயா எனக்கு வந்து உதவி செய்யுங்க, என் மிஷின் ரிப்பேரா போச்சு, தயவு செய்து ஆள் அனுப்புங்கன்னு சொல்றாங்க. அவங்க அங்க இருந்துகிட்டு, நீங்க உங்களுக்கு மிஷினை நாங்க ரிப்பேர் பார்த்து தரணும்னா முதல்ல நீங்க சொல்லிடணும், இப்படி கடைசி நெக் ஆஃப் the மூமெண்ட்ல எல்லாம் பேசக்கூடாது, நாங்க ஒன்றும் செய்ய முடியாது, எங்க லேபர்ஸ் வந்து அங்கங்க போயிட்டாங்க, இனி அவங்கள நான் எங்கேயுமே கால் பண்ணி நாங்கள் திருப்பி அதை ஸ்டாப் பண்ணிட்டு இங்கே வாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே ஒரு மாதத்துக்கு முன்னாடி, 2 மாதத்துக்கு முன்னாடி, 3 மாதத்துக்கு முன்னாடி சொன்னவங்க. நீங்களும் உங்களுடைய மிஷின் உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரியும் இல்லையா? அப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய ஆர்டரை வாங்குறதுக்கு முன்னாடி இந்த மிஷினை கரெக்ட் பண்ணியிருக்கணுமா வேண்டாமான்னு சொல்லி எல்லாருமே அப்படியே சொல்லிட்டாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே தலையில் கை வச்சுட்டு உட்காந்துட்டாரு.
அந்த டைம்ல அங்க லேபரா ஒர்க் பண்ண ஒருத்தர் என்ன சொன்னாருன்னா, சார் எனக்கு இந்த மிஷினை பத்தி கொஞ்சம் தெரியும், நான் ட்ரை பண்ணட்டான்னு. இந்த மிஷினை பத்தி உனக்கு தெரியுமா, நீ ட்ரை பண்ண போறியா? <laughs> என்னடா நீ வேற போடா, அது ஏன் மண்டை காய்ச்சி போய் உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படின்னாரு. சார் நான் கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னாரு. எப்படி தாவீது சொல்லுவார்ல, கோலியாத்தை என்னால் வெல்ல முடியும், நான் கொன்று போட்டுருவேன் அப்படிம்பார்ல. அப்போ எல்லாரும் சிரிச்சாங்களா? இப்படி தான் அவங்களும் சிரிக்காங்க. அவர் சொல்றாரு, ஒரு முறை இப்படி செஞ்சேன், ஒரு முறை அப்படி செஞ்சேன், ஒரு முறை அந்த கம்பெனிக்கு நான் இதை செஞ்சு கொடுத்தேன் அதை செஞ்சு கொடுத்தேன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றையா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. தாவீது சொன்னார்ல, அதே மாதிரி இவரும் அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. உடனே அப்படியாப்பா, சரி போப்பா, நீ வேணா செஞ்சு பாரு, என்ன செய்யறது இப்போதைக்கு ஒன்னே விட்டா வேற வழியும் எங்களுக்கு தெரியல, யாருமே கிடைக்கல, சரி பாரு ட்ரை பண்ணு, நாங்கள் வேண்டானே சொல்லலைன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. 10 நிமிஷம் ஆச்சு, 15 நிமிஷம் ஆச்சு, 20 நிமிஷம் ஆச்சு. கடைசி 25வது நிமிஷத்துல அவன் கிளியர் பண்ணி மிஷினை ஓட விட்டுட்டான். அங்க இருந்த எல்லாருக்கும் ஒரே குசி, மிஷினை ஓட விட்டானே, வாங்க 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 வாங்க, ஏ எவ்வளவு நாள் எங்கடா இருந்த நீ, எங்கடா இருந்த நீ, எங்கடா இருந்த? இங்கதான் இருக்கேன். அவனை அடிமை மாதிரி வேலை வாங்குவாங்க, ஏய் அங்க போயிட்டு வா, ஏய் இங்க போயிட்டு வான்னு. இன்னைக்கு அவ்வளோ பேரும் தூக்கி தலையில வச்சு கொண்டாடுறாங்க. ஏன்னா பல லட்சம் ரூபா ஆர்டரு, எல்லாருக்குமே லட்சக்கணக்காக பணம் வரும். அப்படி சந்தோஷம் தாங்க முடியல எல்லாருக்கும். ஏ இவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அதே போலதான் கர்த்தர் இன்னைக்கு உங்ககிட்ட என்ன சொல்றாரு தெரியுமா? நான் இந்த தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி இந்த திராட்சை ரசமாக்கப்பட்ட தண்ணீரை குடித்த அந்த நபர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? இவ்வளவு ருசியுள்ள திராட்சை ரசத்தை இவ்வளவு நேரம் வரைக்கும் எங்க வச்சிருந்தீங்க? எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்த பின்பு ருசி அற்ற ஒரு திராட்சை ரசத்தை தான் கொண்டு வருவாங்க. ஆனா நீங்க மட்டும் எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்த பிறகு இவ்வளோ ருசியான இந்த திராட்சை ரசத்தை கொண்டு வந்திருக்கீங்களா? அதை இவ்வளோ நேரம் எங்கேயா வச்சிருந்த? இவ்வளோ நேரம் எங்கேயா வச்சிருந்த நீ? அன்புக்குரியவர்களே, உங்க வாழ்க்கை அப்படி மாறப்போகுது. ஒருவேளை நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், அன்னைக்கு காணா ஒரு கல்யாண வீட்டுல அப்படிதான் நடந்துச்சு. ஏன்னா இயேசுவையும் அவருடைய சீசர்களையும் அழைத்து இருந்தாங்க அந்த கல்யாண வீட்டுக்கு. இன்னைக்கு நீங்க இயேசுவை அழைச்சிருக்கிறீங்களா? உங்க வீட்டுக்குள்ள கர்த்தரை அழைச்சிருக்கிறீங்களா? உங்க உள்ளத்துல கர்த்தரை அழைச்சிருக்கிறீங்களா? அப்படின்னா இங்க அற்புதம் நடக்கும். அவரை கூப்பிட்டா நிச்சயமா அற்புதம் நடக்கும். சரி, இயேசுவையும் சீசர்களையும் அழைத்திருந்தாங்க. இங்க என்ன நடக்குன்னா, திராட்சை ரசம் குறைவுபட்டு போச்சு. அந்த நாட்கள்ல யூதர்கள் காலத்துல சில சம்பிரதாயங்கள் உண்டு. அது என்னன்னா, திராட்சை ரசம் குறைவுபட்டு போச்சுன்னா அது அவ்வளோ ஒரு இழிவான ஒரு செயலா கடைசி வரைக்கும் பேசப்படும். ஓகேயா? அதாவது ரொம்ப அவமானத்துக்குரிய ஒரு செயலாக்க பேசப்படும்.
ஆகவே இவங்களுக்கு என்ன செய்யணும்னே தெரியல. திராட்சை ரசம் குறைவு போட்டு திராட்சை ரசம்லாம் ஒரு நாள்லாம் செய்ய முடியாது. அப்போ அப்படியே ஸ்டன் ஆகி போய் நிற்காங்க. அவமானத்தின் உச்ச கட்டத்துல நிற்காங்க. நம்ம வீட்டில் அப்படிதானே நடந்துட்டு இருக்கு. அவமானத்தின் உச்ச கட்டத்துல நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஐயோ இனிமே எனக்கு எல்லாம் போச்சு, இனி நான் சந்தோஷப்படுறதுக்கு என்ன இருக்கு, அவ்வளவுதான், நாளைக்கே கடன்காரங்க வந்துருவாங்க, நாளைக்கே என் வாழ்க்கையில இவ்வளோ பெரிய மாற்றம் வரப்போகுது, அதுக்கு நான் இன்னைக்கே செத்துடணும் அப்படின்னு எத்தனை பேர் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இந்த கல்யாண வீட்டுல அப்படியே திகைச்சு போய் நிற்காங்க. இதை இயேசுவின் தாய் பாக்குறாங்க. அப்போ அந்த இயேசுவின் தாய் வந்து இயேசுவின் இடத்துல சொல்றாங்க, இப்படி திராட்சை ரசம் குறையப்பட்டு போச்சுன்னு. அப்ப இயேசு சொல்றாரு, ஸ்திரீயே உனக்கும் எனக்கும் என்ன? புரியுதா என்னன்ட்டு? உனக்கு என்ன எனக்கு என்ன, வர வேண்டியவங்க வரட்டும். திராட்சை ரசம் குறைவா இருக்கிறது அவங்களுக்கு, உனக்கு இல்லை. நீ வந்தா காரியம் ஆகாது, அவங்க வரட்டும். இப்ப புரியுதா? நீ பசிச்சுச்சுன்னா நீ தான் சாப்பிடணும், எனக்கு பசிச்சுன்னா நான் தான் சாப்பிட முடியும், உங்களுக்கு பசிச்சா நீங்க தான் சாப்பிடணும். அதை விட்டுட்டு யாரோ ஒருவர் உங்களுக்காக எதையோ செய்வார்கள் என்று நினைச்சிட்டு இருந்தா அது வந்து முட்டாள்தனம். இன்னைக்கு இயேசு இடத்துல நீங்க வாங்க, ஏசப்பா என்னுடைய இந்த நெக் ஆஃப் the மூமெண்ட்டை மாத்துங்க, நான் வந்து அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, அவமானம் நிந்தை, நான் வந்து தற்கொலை பண்ணிக்கிற லெவல்ல நான் நின்றுட்டு இருக்கிறேன், எனக்கு இன்னைக்கு விடுதலை தாங்கன்னு சொல்லி கேட்க வேண்டியது நீங்க, சரிங்களா? அப்ப நீங்க என்ன சொல்லணும் ஆண்டவர்கிட்ட, இயேசுவே எனக்கு உறங்குன்னு சொல்லிட்டு நீங்க வரணும். அதுக்கு இடையில யாரு போய் அங்க போய் நின்னாலும் அங்க காரியம் ஆகாது. அதைத்தான் நான் சொல்ல வரேன். நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களை நாடுறீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துக்கு ஓடுறீங்க, அவங்க உதவி செய்வாங்க இவங்க உதவி செய்வாங்கன்ட்டு போறீங்க. ஆனா இயேசுகிட்ட நீங்க வரணும். உங்க முழு இருதயத்தோடு உடைக்கப்பட்ட உள்ளத்தோடு, இயேசுவே எனக்கு இதுல நீங்க மட்டும்தான்ப்பா உதவி செய்ய முடியும், நீங்க செய்யுங்கன்னு வரணும். அப்படி நீங்க வந்து உடைக்கப்பட்ட உள்ளத்தோடு முழு இருதயத்தோடு அவர்கிட்ட வரும்பொழுதுதான் அவரால் அற்புதம் செய்ய முடியும். ஆகவே அவர் அந்த அந்த மூமெண்ட்ல அவர் சொல்ற ஒரு வார்த்தை, அவங்க வரட்டும் இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. என் வேலை இன்னும் வரல, அவங்க வரட்டும், யாருக்கு பசிக்கோ அவங்க வரட்டும், யாருக்கு வேதனை இருக்கோ அவங்க வரட்டும் சொல்லிட்டு இருக்கிறார். அப்போ இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, ஒரு அற்புதம் செய்ய போறாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுட்டு போய் சொல்றாங்க, அவர் உனக்கு என்ன சொல்றாரோ அதை அப்படியே செஞ்சிருங்கப்பா, வேற எந்த மாறுதலும் பண்ணிடாதங்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது முதல் அற்புதம் நடந்து கொண்டு இருக்கிற நேரம். இதுக்கு முன்னாடி இயேசு அங்க அற்புதம் செய்தார், இயேசு இங்க அற்புதம் செய்தாருன்னா அவங்க கேள்விப்படலை, சரிங்களா? ஏதாவது கேள்விப்பட்டிருந்தா கூட இயேசு அற்புதம் செய்கிறவர், ஆகவே நாம விசுவாசிப்போம்னு விசுவாசிக்கலாம். இவங்களுக்கு அந்த விசுவாசம் வர வேண்டிய அவசியமே இல்லை.
ஆனா இவங்க இயேசுவினுடைய தாயார் மேல வச்சிருந்த அந்த மரியாதை அது அப்படியே இங்க வருது. இயேசு கண்டிப்பா ஏதோ செய்ய போறாருங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, விசுவாசிச்சாங்க. சரியா? அப்போ அங்க ஒரு கற்சாடி இருக்குது. அந்த கற்சாடியில தண்ணீரை நிரப்பி வச்சாச்சு. சரியா? யூதர்கள் முறைமையின்படி கால்களை கழுவுறதற்காக தண்ணீர் ஊற்றி வைக்கிற கற்சாடி. இந்த கற்சாடியில தண்ணியை ஊத்தியாச்சு, நிரப்பியாச்சு. இயேசு ஒண்ணுமே சொல்லலை, எடுத்துக்கொண்டு போன்ட்டார். பந்தி விசாரிப்புக்காரன்ட்ட போய் குடுன்ட்டார். அவ்வளோதான் நடந்துச்சு. அவர் அங்கே திராட்சை ரசமா மாத்திட்டுலாம் கொடுக்கல, அந்த தண்ணி அப்படியே தூக்கிட்டு போனார். உங்க வாழ்க்கையில நான் இன்னைக்கு சொல்லித்தரேன், கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்யணுமா, அவர் சொல்றபடி செய்யுங்க. அவர் தண்ணியை கூட திராட்சை ரசமா மாத்துவாரு. ஆனா தண்ணியை நீங்க கொண்டு போறீங்களாங்கிறது தான் அங்க முக்கியமாகும். இந்த தண்ணியை நீங்க என்ன செய்றீங்கிறது தான் அங்க முக்கியமாகும். இப்போ புரிஞ்சுட்டா? நீங்க இன்னைக்கு விசுவாசிங்க, ஆண்டவரே என்னுடைய கடைசி மூமெண்ட்ல நான் நிற்கிறேன், எனக்கு பயமா இருக்கு, ஆனா எனக்கு உதவி செய்யுங்க, நான் உங்களை நம்பி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கர்த்தர்கிட்ட கேட்கும் பொழுது கர்த்தர் செய்வார். ஏன் தெரியுமா? இந்த வார்த்தையை அவர் தான் கொடுத்தாரு. என்ன தெரியுமா சொன்னாரு? இவ்வளோ ருசி உள்ள ரசத்தை இவ்வளோ நேரம் எங்கப்பா வச்சிருந்தா அப்படின்னு கேட்குற அளவிற்கு என் பிள்ளைகளை நான் மகிழ்ச்சியாக்க போகிறேன்ட்டு. புரிஞ்சிட்டா? யோசேப்பு இருந்தார். யோசேப்பின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனின் வீட்டை ஆசீர்வதித்தார். யோசேப்பின் நிமித்தம் எகிப்தின் தேசத்தை தேவன் ஆசீர்வதித்தார். புரியுதா? ஆனா அந்த யோசேப்பு எங்க இருந்தாரு? காவல் கிடங்குல இருந்தார். அவர் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் என்பதையும் சொப்பனங்களுக்கு அர்த்தம் சொல்லுகிறவர் என்பதையும் யாருமே அறிந்து கொள்ளவே இல்லை. இன்னைக்கு கூட உங்களை குறித்து யாருமே அறிஞ்சுக்கிடாம இருக்காங்க. உங்க ஆஃபீஸ்லையும் சரி, உங்க வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, உங்க வீட்லேயும் சரி, உங்களை குறித்து யாருக்குமே தெரியல, உங்க மதிப்பு யாருக்குமே தெரியல. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இவருக்கு என்ன தெரியும், இது ஒரு பேக்கு, இது ஒரு மக்கு, இதெல்லாம் உலகத்துல உயிரோடு இருக்கு பாருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா கர்த்தர் உங்களை சொல்றாரு, இது வரைக்கும் இவ்வளோ ருசி உள்ள ரசத்தை எங்க வச்சிருந்தீங்கன்னு கேட்குற அளவுக்கு உங்க வாழ்க்கை மாற போகுதுன்னு சொல்றாரு. ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களை தூக்க போறேன்னு சொல்றாரு, அவர் உங்களை உயர்த்த போறேன்னு சொல்றாரு. இவ்வளோ ருசியா இருந்திருக்கே, நமக்கு அறிவு இல்லாம போயிட்டோமேன்னு. அப்பதான் பானை பாத்திரக்காரனுக்கு ஞாபகம் வருது, ஐயோ யோசேப்புன்னு ஒருத்தன் இருந்தானே, அவன் சொப்பனங்களுக்கு அர்த்தம் சொல்றவனே, இங்க எல்லாரும் சாவ போறாங்க வரிசையா, ஒருத்தருக்குமே என்ன செய்ய முடியல, சொப்பனத்துக்கு அர்த்தத்தை வெளிப்படுத்த முடியல. ஆக எல்லாம் என்ன செய்ய போகுது, சாக போகுது. இப்படி ஒரு நிலைமையில அவங்க என்ன பண்றாங்கன்னா, இனிமே ஒண்ணுமே வழி இல்லைன்னு நினைக்கும் போது இவனுக்கு ஒரு ஞாபகம் வருது. ஏன்னா இவனும் சேர்ந்து செத்துருவானுங்கிற பயம் வந்துட்டு. அப்பதான் ஜெயிலுக்குள்ள ஒருத்தனை சந்திச்சோமே, அவன் மூலமா தானே நம்மளுக்கு இந்த இடம் இந்த பதவி திரும்ப கிடைச்சிச்சு, அவன் தானே சொப்பனத்தை வெளிப்படுத்தினா, அப்ப அவனுக்கு அந்த ஞானம் இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாட்ட சொல்றான். அப்பா அவர் தீவிரமா காவல் கிடங்குல இருந்து எடுத்து நல்லா சேவிங் பண்ணி நல்லா குளிப்பாட்டி ராஜா முன்னாடி கொண்டு வந்து விட்டாச்சு. சரிங்களா?
அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொன்றா நடக்கு. அவன் அந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை வெளிப்படுத்துறதும் அவர் காரியங்கள்லாம் செய்யறதும். அப்பதான் எல்லாருமே நினைக்காங்க, அந்த ராஜால இருந்து அந்த மக்கள் வரைக்கும் நினைக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்கன்னா, அடாடாடாடா, இப்படி ஒரு வெள்ளை கட்டி இருந்திருக்கே, நமக்கு தெரியாம போச்சே, இப்படி ஒரு தங்க கட்டி இருந்திருக்கே, இவ்வளவு நாளா புரியாம போச்சேன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இதுதான் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. உங்களை யாருமே கண்டுக்கல, யாருமே கண்டுக்கல. உங்க வீட்லயும் ஒரு ஆளா மதிக்கிறது இல்ல, கம்பெனிலும் உங்களை ஒரு ஆளா மதிக்கிறது இல்ல, வேலை பார்க்குற இடத்துல ஒரு ஆளா மதிக்கிறது இல்ல, ஸ்கூல்ல உங்களுக்கு மதிப்பு இல்லை. புரியுதா? ஆனா கர்த்தர் இன்னைக்கு உங்களை தூக்கி உயரத்துல வைக்க போறாரு. எல்லாரும் உங்களை தேடி வர போறாங்க. அப்போதான் எல்லாரும் கேட்க போறாங்க, இவ்வளோ ருசி உள்ள ரசத்தை இது வரைக்கும் எங்கேயா வச்சிருந்தேன்னு கேட்க போறாங்க. இவ்வளோ ருசி உள்ள ரசத்தை இவ்வளவு நாள் எங்கே வைத்திருந்தீர்கள்? அப்படி உங்க வாழ்க்கை அப்படி ருசி உள்ள ரசமாக மாறப்போகிறது. ஆமென். When the creator met the creation, it become rose. When the creator met the creation, it become rose. அதுதான் அங்க நடந்துச்சு. அந்த கிரியேட்டர் அந்த கிரியேஷனை பார்த்தாரு, அதனுடைய கேரக்டரே மாறிட்டு. இன்னைக்கு உங்களை கர்த்தர் பார்க்க போறாரு. உங்க கேரக்டர்ல இருந்து எல்லாம் மாறப்போகுது. உங்களை பார்க்குறவங்க ஆச்சரியப்படுவாங்க, எப்ப எவ்வளவு நாள் எங்கப்பா இருந்த நீ? புரியுதா? நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நான் வேலை பார்க்குற இடத்துல எனக்கு மதிப்பே இல்லை, அப்புறம் நான் எதுக்கு அங்கேயே வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன் மதிப்பு அங்க கூட போகுது. ஹல்லேலூயா. சந்தோஷமா? அவர் சொன்னபடி இருக்கும். அவர் இன்னைக்கு உங்களை பார்க்குறாரு. அதுதான் நான் சொன்னேன், when the creator met the creation, it become rose. அந்த கிரியேட்டர், அதாவது உருவாக்கினவர், உருவாக்கப்பட்டதை பார்த்தம்போது அது முழுமையாக்கப்பட்டது, அதனுடைய தன்மை மாற்றப்பட்டது, அதனுடைய ரூபம் மாறப்பட்டது, அதனுடைய ருசி மாறப்பட்டது. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்க்குறாரு, எல்லாம் மாறப்போகுது. அப்படியே சூப்பரா நீங்க மாறி எல்லாருமே நினைப்பாங்க, அடே நீ இவ்வளவு நாள் எங்கப்பா இருந்த? உன் கூட தானே இருந்தேன், உன் பக்கத்துல தானே இருந்தேன், உனக்கே தெரியலையே. அன்பானவர்களே, ஒருவன் களிமண் உருண்டைகளை கண்டெடுத்து அதை வீட்டிற்கு கொண்டு வந்தான். அது அங்கே ஜன்னல்ல வைக்கப்பட்டிருந்தது.
இவனுக்கோ வறுமை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, எதுவுமே நிம்மதி இல்லை, ஒரே வறுமை கோட்டுக்கு கீழே உட்கார்ந்துட்டு இருக்கான். இந்த களிமண் உருண்டைகளை வச்சுட்டு நம்ம என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. மாடல் மாடலாக களிமண் உருண்டை இருக்குது அப்படின்னு இருந்தான். ஒரு நாள் அவர்கள் வீட்டு பூனை அதில் ஏறி தாவும் பொழுது ஒரு களிமண் உருண்டை டொமுன்னு கீழே விழுந்துட்டு. அப்போ அதில் இருந்து பிரகாசமான கல் ஒன்று வெளியே வந்தது. என்னது இது? நம்ம வெறும் களிமண்ணு நினைச்சோம், இதுக்குள்ள இருந்து என்னதான் வருது? அப்படி எடுத்து பார்த்தா எல்லாமே வைர கற்கள். அது இவ்வளோ நாளும் உன் குடிசையில் தானே இருந்துச்சு, உனக்கே தெரியலையே. இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் இடத்துல திரும்புங்க. அவர்கிட்ட தான் நீங்க இருக்கணும். அவர் தான் உங்களை மாற்ற முடியும். அவர் தான் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய முடியும். சரிங்களா? அவர் உங்களை பார்க்க போறாரு. உங்க வாழ்க்கை மாறப்போகுது. எல்லாருமே சொல்ல போறாங்க, அடே இவ்வளோ நாள் நீ எங்க இருந்த, என் அன்பு மகளே, இவ்வளோ நாள் நீ எங்க இருந்தேன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய உயர்வு யோசேப்புக்கு வந்தது. யோசேப்புக்கு வந்தது. யோசேப்பிட்ட சொன்னாங்க, என்னுடைய இந்த சிங்காசனத்தில் நான் சும்மா ஒரு பேருக்கு தான் இருப்பேன், நீ தான் என் ஜனங்களை ஆள போற. உன்னுடைய அனுமதியின்றி அவர்கள் தங்கள் கையையோ காலையோ அசைக்கவே கூடாது. அல்லேலூயா. எத்தனை ஆண்டுகள் அவன் கண்ணீர் வடித்திருப்பான் யோசிச்சு பாருங்க. ஆனா தேவன் அவரை தூக்கி உயரத்துல வச்சார் இல்லையா? அதுதான் நம்ம அப்பா. கையை அசைக்க முடியாது, காலை அசைக்க முடியாதுன்ட்டார். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், நானும் ரொம்ப வேதனையில இருக்கேன், கஷ்டத்துல இருக்கேன், பாடுகளுக்குள்ள இருக்கேன், நிந்தைக்குள்ள இருக்கேன், எங்க போனாலும் என்னைய நிந்திக்கிறாங்க, என்ன ஒரு பொருட்டா நினைக்க மாட்டேக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அந்த தங்கம், அந்த வைரக்கட்டி, அந்த வெள்ளிக்கட்டி யாருக்குமே தெரியாம இருந்துச்சு காவல் கிடங்குக்குள்ள. அந்த வைரத்தை கர்த்தர் வெளியே கொண்டு வந்தாரு. அப்பதான் அவங்களுக்கு புரியுது, இவ்வளவு நாளும் இவர் நிமித்தமா தான் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டுட்டு இருந்திருக்கோம்னு. புரியுதா? உங்கள் நிமித்தமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனா உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை, உங்களுக்கு நிம்மதி இல்லை. கர்த்தர் இன்றைக்கு சொல்றாரு, என் பிள்ளையை நான் மீட் பண்ண போறேன். When the creator met the creation, it become roseன்னு வந்தது போல உங்க வாழ்க்கையும் மாறப்போகுது. அந்த கிரியேட்டர் உங்களை பார்க்க போறாரு. அதற்கு பிறகு பாருங்க, எங்கேயோ நீங்க போயிருவீங்க. தேவன் உங்களை உயர்த்த சித்தம் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு விசுவாசத்தோடு கேளுங்க, ஆண்டவரே என்ன ஆசீர்வதிங்கப்பா, என்ன ஆசீர்வதிங்கப்பா, எனக்குள்ளே வாங்கப்பா, என்ன பாருங்கப்பா, என் சூழ்நிலையை மாத்துங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. அவரால் செய்யக்கூடாதது ஒண்ணுமே கிடையாது. சரியா? அவர் இன்னைக்கு உங்களை அதிசயமா காக்க போறார், அதிசயமா நடத்த போறார். அவர் செய்ய போறது அதுதான்.
இவ்வளோ நாளாக இவ்வளோ ருசி உள்ளதை எங்கப்பா மறைச்சி வச்சுருந்தீங்க? இங்கே தான்ப்பா இருந்துச்சு, வீட்டுக்குள்ளே தான்ப்பா இருந்துச்சு. நீ அதை மதிக்கலை, நீ அதை தேடலை, ஆனால் ஏசப்பா தேடி வந்தார். இன்னைக்கு உங்களை தூக்கி நிறுத்துறாரு. எல்லாரும் இப்படி தான் கேட்க போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையை குறித்து அப்படி தான் அதிசயப்பட்டு பூரிக்க போகிறாங்க. புரியுதா? தேவன் இதை உங்களுக்கு சொல்ல சொன்னார். நானாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கெல்லாம் இப்படிலாம் தாட்ஸ்லாம் வராது. அவர் தான் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஏதாவது சொல்லிட்டு என் பிள்ளைகிட்ட சொல்லு அப்படிம்பாரு. இன்றைக்கும் அப்படிதான் பார்த்துக்கோங்க. இந்த வார்த்தையை அப்படியே டமால்னு சொல்லி எனக்கு தரவும் எனக்கு ஒன்றுமே புரியல. ஏசப்பா, இந்த வார்த்தைக்குள்ள இவ்வளோ அர்த்தம் இருக்கா? நீ உங்க பிள்ளைகளுக்கு சொல்ல விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். கேட்டு அவ்வளோ சந்தோஷம் எனக்கு தாங்க முடியல. இதை கேட்டுட்டு இருக்கிற என் அன்பு பிள்ளையே, அந்த இயேசுவை நீ கூப்பிடு, அந்த இயேசுவுக்கு முதலிடம் கொடு, அந்த இயேசுவை நீ தேடு. ஏசப்பா என்ன உயர்த்துங்க, எனக்கு வேற வழியே தெரியல, எப்படியாச்சும் என்னை உயர்த்திருங்கப்பா, என்னை நான் இன்னைக்கு தாரேன், நான் தண்ணியா இருக்கேன், திராட்சரசமா மாறணும், நீங்க வாங்க, உம்முடைய அழகான கண்கள் என்னை பார்க்கட்டும். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். ஹல்லேலூயா. முடிஞ்சிட்டு அவ்வளோதான், நெக் ஆஃப் the மூமெண்ட்டுக்கு வந்தாச்சு. இனிமேல் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு நினைக்க கூடாது. அந்த நெக் ஆஃப் the மூமெண்ட்ல தான் அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஆமென். என் கூட சேர்ந்து இப்போ நீங்கள் ஜெபம் பண்ண போறீங்க. ஜெபம் எவ்வளோ முக்கியமானது தெரியுமா? நீங்கள் என்ன வேணும் வேண்டுதல் செய்யணுமோ அதை செய்யுங்க. அப்பா உங்களுக்கு அப்படியே செய்ய போறாரு. ஆமென். அவரால் கூடாது ஒன்றும் இல்லை, அவர் மாற்ற போறாரு. நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க போறீங்க. என்கிட்ட சாட்சி சொல்ல போறீங்க. நான் அப்பாவுக்கு நன்றி சொல்ல போறேன். ஏன்னா இந்த வார்த்தை கொடுத்தது அப்பா தானே, என் பிள்ளைங்கிட்ட சொல்லுன்னு சொன்னது அப்பா தானே. அப்பா அப்பாவும் சும்மா விடுவாரா?
விட மாட்டார்ல? அதை தான் நான் இப்போ சொல்ல வரேன். இப்போ நானாக சொல்லியிருந்தா அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்காது. இது அப்பாவே சொல்லி என் பிள்ளைகிட்ட சொல்லுன்னு இருக்காரு. அப்படின்னு அந்த ஆசீர்வாதம் இல்லாமல் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அவர் சும்மா விடுவாரா? இப்போ புரிஞ்சுட்டா? எப்பாடா நிம்மதியாக இருக்கப்பா. இப்போ ஜெபம் பண்ணுவோமா? என்ன கேட்க போறீங்க? நான் தண்ணி தான், என்னைய ரசமாக மாற்றுங்க, ருசி உள்ள ரசமாக மாற்றுங்க. குடிக்கிறவங்களாம் என்ன சொல்லணும்? என்ன நீ எங்கம்மா இருந்த இவ்வளோ நாளும், ஏப்பா ஏப்பா நீ எங்கப்பா இருந்த இவ்வளோ நாளும்னு சொல்லணும். கேட்கலாமா? கட்டாயம் ஏசப்பா செய்வாருன்னு சொல்லிட்டேன்ல. மறுபடியும் மறுபடியும் சந்தேகப்படக்கூடாது. திரும்ப திரும்ப ஐயோ எனக்கு ஜெபம் பண்ணீங்களா, எனக்கு ஜெபம் பண்ணீங்களா, இப்படி நடந்துச்சே இப்படி நடந்துச்சேன்னு இதே புலம்பலாம் இருக்கக்கூடாது. விசுவாசம், அவர் மேலே விசுவாசம் வைங்க. வச்சிட்டிங்கன்னா யாராலையும் என்ன செய்ய முடியாது, தடுக்கவே முடியாது. ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நன்றி. அவருடைய வாழ்க்கை மாறட்டும். நீர் அவங்கள பார்த்துருங்க. அவங்க வெறும் தண்ணியை தான்ப்பா, வெறும் தண்ணி, ருசியே இல்லாத வெறும் தண்ணி, அது ரசமாக மாறணும். உம்முடைய பார்வைப்பட்டா மாறிடும். பிள்ளைகளுக்கு சொல்லு, நான் அப்படி மாற்ற போகிறேன்னு சொன்னீங்க, சொல்லிட்டேன். அப்படியே மாற்றி அவர்களை ஆசீர்வதி. உம்முடைய தூய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.